வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன். குருவே சரணம், குருவே துணை. ஷடசிதி புண்ணிய காலம். ஷடாங்கன் என்றால் சிவன். சிவனுக்குரிய மாதங்கள் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இந்த மாதங்கள் பிறக்கும் நேரமே சடசிதி புண்ணிய காலம். இன்று மாலை மார்கழி மாதம் பிறக்கிறது. இன்று சனிக்கிழமை மாலை மூணு நாற்பத்தி ஏழு மணிக்கு சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். அந்த நேரமே சடசிதி புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் சிவனுக்கு விசேஷமான சடசிதி புண்ணிய காலமாகும். ஒவ்வொரு வருடமும் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஒன்னாம் தேதி ஆக வருடத்தில் நான்கு சடசிதி புண்ணிய காலம் வரும். சடசிதி புண்ணிய காலம் பிறக்கும் நாளில் சிவன் சக்தி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஞானிகளின் அருள் பெற்று வருவது தனி சிறப்பினை தரும். இன்று சித்தர்கள் வழிபாடு செய்யும் போது உலர் திராட்சை, ஊதுபத்தி, தேன் வைத்து வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமானுக்கு மிக பிரியமான மேஷம், கடகம், கன்னி, கும்பராசிகளில் பிறந்தவர்கள் இந்த நாளில் சிவன் சக்தியை வழிபடுவது கூடுதல் சிறப்பு, ஆற்றலையும் மன மகிழ்ச்சியையும் தரும். இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை, ஆராதனை செய்து வருவது சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் முடிந்தவரை சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். இந்த நாளில் சிவன் சக்தியிடம் நீங்கள் வைத்த கோரிக்கை அடுத்து வரும் மூன்று சடசிதி புண்ணிய காலத்துக்குள் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் பித்ருக்களின் ஆசியும் உதவிகளும் நிச்சயம் கிடைக்கும். திரு என்று தொடங்கும் ஊர்களில் உள்ள சிவன் கோயில்களை வழிபட்டு வருவது சிறப்பினை தரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.